இந்த வீட்ல நான் கண்ட சுகம் இது ஒண்ணுதான் அந்த பொண்ணு இருக்கா வான என்ன இங்க வாய யாரோ வந்திருக்காங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் எனக்கு பேனா இருக்கு அப்படி உட்காந்து பேசலாமா ஏ உன் புருஷனை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களா சொல்லு உன் புருஷனுக்காக வக்காலத்து வாங்க வந்தியா இல்ல எனக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு என் காலை பிடிச்சு கெஞ்ச வந்தியா வக்காலத்து வாங்குற அளவுக்கு என் புருஷன் யாரு கூடியும் கிடைக்கல எனக்கு வாழ்க்கை கொடுன்னு உன்கிட்ட கெஞ்சுற அளவுக்கு நீ எனக்கு சரி மனுஷன் இல்ல பின்ன எதுக்கு இங்க வந்தா இவ்வளையாவது ஒரு விதத்துல நான் ஏத்துக்குவேன் ஆனா உன்னை ஒரு பொம்பளை ஜென்மமாவே என்னால நினைக்க முடியல வாயை முடி நீ சரியான பொம்பளை இல்லைங்கிற காரணத்தினாலதான் உன் புருஷன் என் நேரமும் எம் முந்தானையில தொங்கிட்டு இருந்தா அத மறந்துடாத வாஸ்தவம் தான் ஆனா என் புருஷன் ஒருத்தருக்கு மட்டும்தான் நீ முந்தானை விரிச்சேன்னு சொல்லு இந்த நிமிஷமே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அந்த யோகிதை உனக்கு இருக்கா வெளியே போடி பதட்டப்படாத ஓ நல்லதுக்காக சொல்றேன் அனாவசியமா நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போய் அசிங்கப்படாதீங்க அது ஒண்ண வச்சுக்கிட்ட உன் புருஷன் மண்டை வார்த்தை தண்டை வார்த்தையில ஏத்திருக்கோம் தெரியுமா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நேக்காரப்பட்டியில ஒரு மைனர் உன் பேத்தியை ஏமாத்தி தாரி கட்டதா கேஸ் போட்டீங்க எழுபத்தையாயிரம் ரூபாய் உடனே வாபஸ் வாங்கிட்டீங்க அந்த கோர்ட் பத்திரம் மைனர் விவகாரம் முடிஞ்சு மூணு மாசம் கழிச்சு ஈரோடு மஞ்சள் வியாபாரி கிட்ட இதே மாதிரி தகராறு பண்ணி பஞ்சாயத்து மூலமா ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிருக்கீங்க அந்த பத்திரம் இது அத ரெண்டையும் விட இது ரொம்ப அசிங்கமானது செங்கல்பட்டுல ஒரு லாட்ஜில உன்னை கையும் களவுமா புடிச்சதுக்கு கோர்ட்ல பைன் கட்டி இருபது நாள் உள்ள இருந்துட்டு வந்திருக்க அதுக்கான அத்தாட்சி பத்திரம் இது நீ பண்ணுவ அதெல்லாம் டூப்ளிகேட் தான் ஒரிஜினல் வீட்ல இருக்கு கதை எல்லா அப்பாவும் தன் பொண்ண கட்டி கொடுத்த பிறகு போற குழந்தைக்காக ஜாதகம் பாப்பாங்க உங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை நேரம் சரியா எந்த பொண்ணுமே தன் புருஷன் கிட்ட நீங்க சின்ன வீடு வச்சுக்கோங்கன்னு சொல்ல மாட்டா ஆனா நான் சொன்னேன் காரணம் படிச்சு தெரிஞ்சுக்கிறவங்க வெறும் மேதாவிதா ஆனா பட்டு தெரிஞ்சவங்க ஞானி மாதிரி சின்ன வீடு வச்சுக்கோங்கன்னு சொன்ன உடனே நீயே உன் புருஷன கல்லக்கட்டி கிணத்துல போடுறீன்னு எல்லாரும் வருத்தப்பட்டாங்க ஆனா நான் கல்லக்கட்டி போடல கைத்த கட்டிதான் திருப்பிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது அந்த நம்பிக்கை போகல என்கிட்ட இல்லாத ஏதோ ஒண்ணு இத்தனை நாளா என் புருஷன் உன்கிட்ட அனுபவிச்சிருக்காரு அதுக்கு தேவை உனக்கு கோழிதான் தாலி இல்ல இன்னும் அரை மணி நேரம் டைம் தர அதுக்குள்ள ஏன் புருஷன் வெளிய வர்றதா இல்ல நீங்க ரெண்டு பேரும் உள்ள போறதானே நீ ஏன் முடிவு பண்ண பாப்பா பொதை பொதைன்னு பூசணிக்கா மாதிரி இருந்துக்கிட்டு என்ன போடு போட்டு போறா பாத்தியா செங்கல்பட்டு ஜெயில இருபது நாள் இருந்ததுக்கே உடம்பு தாங்கல வேண்டாம் கேசா வாபஸ் வாங்கிப்போம் கும்பகோணம் ஒண்ணுதான் நம்ம ரெண்டு பேரும் போகாத ஊரு ராத்திரி மெயிலுக்கு ரெண்டு டிக்கெட் போட்டுடவா ஓம் சாந்தி உள்ள இப்ப இங்க ஒரு கர்ப்பஸ்திரி வந்துட்டு போனானே பாத்தியா பாத்தங்க அவளுக்கு ஹாஸ்பிடல்ல பிரசவம் ஆக கூடாது நட்ட நடு ரோட்ல நாலு பேர் பாக்குற மாதிரி பிரசவம் ஆகணும் நான் வந்த ஆட்டோ வாசல்ல தான் நிக்குது பக்குவமா இடம் பார்த்து மோதி பனி கூட உடைச்சிடறேன் என்ன சார் சில்ற இல்லைங்களா அந்த ஒரு கடை இருக்க சந்தனப்பட்டுக்கார கேட்டான்னு சொல்லுங்க தருவான் வாங்கிட்டு வாங்க 啊啊 <laughs> ஹலோ எஸ் நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேன் நீங்க யாரு இருக்காரு ஒன் மினிட் ハト、ハンタータダ、ハンタータダ。 அம்மனே அம்மனி மாப்பிள்ள என் அம்மனைக்கு என்ன ஆச்சு மாப்பிள்ள மாப்பிள்ள என் பொண்ணு முகத்தை காட்ட சொல்லுங்க மாப்பிள மாப்பிள்ள அம்மனைக்கு என்ன ஆச்சு மாப்பிள்ள மிஸ்டர் மதங்கோபால் கொஞ்சம் கூப்பிடுங்க பேஷண்ட் ரொம்ப சீரியஸா இருக்காங்க டாக்டர் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க சொன்னார் வைப்ப காப்பாத்திட்டோம் ஆனா ஒரு சின்ன பிராப்ளம் எனக்கு கவலை குழந்தை பாத்தீங்களா குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் சிசி, எந்த ப்ராப்ளமும் இல்லை, அங்க பாருங்க ரெண்டு நல்லா இருக்குல்ல マン